திங்கக்கிழமை வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம காவியாவோட குழந்தைய வந்து நம்ம ரோசி அவங்க கேங்கெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி திருடினாங்க என்னென்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பூக்காரி மாதிரி வேஷம் போட்டு ரோசி வந்து வெளியில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கால் பண்ணி அந்த ரவுடிங்கிட்ட பேசுகிறாங்க, ஜேபியோட ஆளுங்கக்கிட்ட. இங்கே பாருங்கள், நான் வந்து உள்ளே பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, மாலை கேட்பாங்க, அந்த நேரத்தில் நான் மாலையை கொண்டு போவேன், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணி வந்துடுங்க, அதுதான் உங்களுக்கு சிக்னல் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே மேடம், நீங்கள் கரெக்டாக சிக்னல் கொடுங்க, நாங்கள் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எல்லாமே ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த இடத்த விட்டு நம்ம காலி பண்ணி கா காரில் ஏறி போயிடணும், காரை எப்பயுமே ஆன்லேயே வச்சுருக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணிவிட்டு மாலையை உள்ளே கொண்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம மெதுவாக வந்து நம்ம ரோசி வந்து மாலை உள்ளே கொண்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பின்னாடி ரவுடிங்க எல்லாம் சாமியார் வேஷம் போட்டு, அதாவது மஞ்சள் கலர் வேஷ்டி சட்டை எல்லாமே கட்டிட்டு அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வரும்போது டக்குன்னு அந்த ரவுடிங்க எல்லாம் கையில் வந்து புகை மூட்டை மாதிரி வச்சுருக்காங்க. டக்குன்னு அதை திறந்து அந்த இடமே எதுவுமே தெரியாத மாதிரி புகையை போட்டுடுறாங்க. நம்ம இவர் கதிர் மட்டும் அந்த இடத்துல கூலிங் கிளாஸ் போட்டு என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு காவியா கையில் தான் குழந்தை இருக்குது. அதை போய் அந்த ரவுடிங்க வந்து பிடுங்குறாங்க. அதை பிடுங்குறத வந்து நம்ம இந்திராவும் கௌதமும் வந்து பார்த்துடுறாங்க. ஏ, குழந்தைய தான் திருட வந்திருக்காங்க, அவங்கள விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் அவங்க கூட என்னென்னமோ சண்டை போட்டு பார்க்காங்க. ஆனால் ரவுடியை வந்து புகையை ஓவராக போட்டதுனால யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கண்ணு சரியாகவே தெரியலை. கடைசியில் பார்த்தா நம்ம கௌதம் வேறு அடித்து கீழே தள்ளிடுறாங்க, இந்திராவையும் கீழே தள்ளி விட்டுறாங்க. காவியா கிட்டேருந்து குழந்தைய வந்து திருடிடுறாங்க. அந்த ரவுடிங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. கை மாற்றி கை மாற்றி குழந்தைய அப்படியே மாற்றி மாற்றி கொண்டு வந்து கடைசியில் பார்த்தா நம்ம ரோசி வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ரோசி கையில் கொடுத்துட்றாங்க. ரோசி திடு திருன்னு ஓடி போய் காருக்குள்ளே ஏறிடுறாங்க. பின்னாடியே ரவுடிகளும் எல்லாத்தையுமே அடித்து துரத்தி விட்டு பின்னாடியே ஓடி வந்து அவங்களும் அந்த பின்ன வெளியே நிற்கிற காரில் ஏறிடுறாங்க. ஏறி ஜம்முன்னு உட்காந்து சரன்னு கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கௌதம் இந்திரா அப்போ தான் சுதாரிக்காங்க, ஐயோ குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஏய் நில்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க கார் எடுத்து சரன்னு போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.